என்ன தான் நாம் கெமிக்கலே இல்லாமல் நேச்சுரலாக ஹேர் டை ரெடி பண்ணி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணாலும் நம்ம முடியல 100க்கு 100% ரிசல்ட் கிடைக்க மாட்டேங்குதுங்க. ஆனால் பியூட்டி பார்லர்லாம் அப்படி இல்லை. ஹேரில் அப்ளை பண்ணோன்னு நல்லா கரு கருன்னு மாறிடுது பாருங்கள். அவங்க இந்த ட்ரிக்கை தான் பயன்படுத்துகிறாங்க. இந்த மெத்தடில் தான் அவங்க வந்து ஹேரில் அப்ளை பண்ணுறதுனால அவங்க முடி வந்து நல்லா கரு கருன்னு மாறிடுதுங்க. ஆனால் full and full natural hair டையை தான் அவங்க வந்து ஹேரில் அப்ளை பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஹேர் டையை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இந்த டை வந்து பார்லரில் யூஸ் பண்ணுற டை தான், ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரல். வாங்க இந்த டையை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது, இதில் சேர்த்துருக்க முக்கியமான பொருள்கள் என்னென்ன, இவங்க எந்த மெத்தடில் நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறாங்க அப்படின்றதையும் வீடியோக்குள்ளே போய் டீட்டெயில்டாக பார்த்துட்டு வந்துடலாம். இந்த டை அப்ளை பண்ணி நம்ம ரொம்ப நேரம்லாம் வச்சுக்க வேண்டாங்க. குறைஞ்சது 20 நிமிஷம் தான். அதுங்களாட்டி நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆயிரும்.
நம்ம டை ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜார்னு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா கருஞ்சீரகம் தாங்க. இந்த மாதிரி கருஞ்சீரகத்தை நம்ம எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த கருஞ்சீரகத்தை எடுத்துக்கலாம். ஆல்ரெடி இந்த கருஞ்சீரகத்தை நான் நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த பொடியை வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்க போகிறேன். நம்ம இப்படி சேர்த்துக்கிறத விட நம்ம கருஞ்சீரக பொடியாக சேர்க்கும் பொழுது ரிசல்ட் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம கருஞ்சீரக பொடி வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம். நல்லா வறுத்துட்டு இந்த பொடியை வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம இது கூடவே வந்து இந்த செம்பருத்தி பூக்கள் தான் எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி பூக்கள் இருந்துச்சுன்னா அடி காம்புகளை கண்டிப்பாக எடுத்துருங்க. எடுத்துகிட்டு வெறும் பூக்களை மட்டுமே நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். குறைஞ்சது ஒரு 10 பூக்கள் அளவுக்காவது இதில் வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து மிக்சியில் வந்து அரைப்படும். அதுக்காக நான் சொல்ல வரேன். இப்போ எல்லாத்தையும் நம்ம சேர்த்தாச்சு. இது கூட இன்னொரு முக்கியமான ஒரு பொருளை நம்ம சேர்த்துக்கலாம். கலர் நல்லா கொடுக்கறதுக்காக வேண்டி இன்னொரு பொருள் இதில் சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம எடுத்துருக்கிறது வந்து காஃபி பவுடர் தாங்க. 2 ரூபாய் பேக்கெட்டில் நான் ஒரு பேக்கெட் எடுத்திருக்கேன். கரெக்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த காஃபி பவுடர் நமக்கு கிடைக்கும். இதை வந்து இது கூடவே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் கருஞ்சீரகம், செம்பருத்தி பூக்கள், காஃபி பவுடர் இவ்வளோ தான் நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். அப்படி தேவைப்பட்டால் மட்டும் நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு. நம்ம இதில் வந்து ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி மட்டுமே சேர்த்துருக்கோம். பார்க்கறதுக்கு பாருங்கள் எப்படி நல்ல ஒரு பிளாக் கலரில் நமக்கு வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, எந்த அளவுக்கு நல்லா கொல கொல கொலன்னு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும்பொழுது நம்ம முடியல நல்லா பசை மாதிரி பிடிக்குங்க. அதுக்காக தான் நம்ம செம்பருத்தி பூக்களை வந்து ஆட் பண்ணியிருக்கிறது. நம்ம முடிக்கு வந்து ஷாம்பூ ஷிகா எதுவுமே யூஸ் பண்ண வேணாம். அந்த டை நம்ம யூஸ் பண்ணும்பொழுது இதுவே நமக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ நம்ம இதை அப்படியே வச்சிடலாம். அடுத்து நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஒரு இரும்பு கடாயின்னு வச்சுக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் இரும்பு கடாய் யூஸ் பண்ணிங்கன்னா தான் நல்லாயிருக்கும் ரிசல்ட்டு. அதுக்காக இரும்பு கடாய் வச்சாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதில் வந்து நம்ம முக்கியமான ஒரு பொடியை சேர்க்க போகிறோம். அந்த காலத்துலேருந்தே நம்ம முடிக்கு நல்ல ஒரு கருமையை தரக்கூடிய ஒரு பொடியை நம்ம பயன்படுத்திட்டு வர அந்த பொடியை தான் இன்றைக்கி நம்ம பயன்படுத்த போகிறோம். இது என்ன அப்படின்னா நெல்லிக்காய் பொடி. இந்த பொடி தாங்க, வேறு எதுவுமே கிடையாது. இதை வந்து நான் 2 ஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பொடி எடுத்துக்கிறேன். உங்கள் முடிக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா கொஞ்சம் பிளாக்காக வரணும், அது வரைக்கும் இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு இதில் இன்னும் ஒரு பொடி நம்ம சேர்த்து தான் ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப இந்த 2 பொடியும் நம்ம முடிக்கு நல்ல ஒரு கலரை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, இன்ஸ்டன்ட் நல்ல ஒரு பிளாக் கலரை நமக்கு இயற்கையாகவே தரக்கூடிய 2 பொருளையும் தான் இதில் நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வருது. உங்கள் முடிக்கு தகுந்தது மாதிரி வந்து நீங்கள் பொடிகள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் 2 பொடி தான், அதாவது 2 ஸ்பூன் பொடி தான் ஆட் பண்ணியிருக்கேன். என்னுடைய முடிக்கு தகுந்தது மாதிரி நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இந்த நெல்லிக்காய் பொடியை நம்ம முடிக்கு வந்து சேர்க்கறதுனால நம்ம முடியில் நல்லா வளர்ச்சியை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, நல்லா கரு கருன்னு வளர்கிறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். இப்போ நல்லா பிளாக்காக மாறிடுச்சு. சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ அடுத்து இது கூட வந்து இன்னொரு பொடியை நம்ம ஆட் பண்ணி ஃப்ரை பண்ண தான் போகிறோம். நம்ம எந்த அளவுக்கு நெல்லிக்காய் பொடி எடுத்தோமோ அதே அளவுக்கு நம்ம மருதாணி பொடி எடுத்துக்கலாம். நான் 2 ஸ்பூன் அளவுக்கு மருதாணி பொடி எடுத்துக்கிறேன். அதையும் சேர்த்து இதோட நல்லா நம்ம வறுத்துக்கலாம். இந்த டைங்க நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா அப்புறமேட்டு விடவே மாட்டீங்க. அந்தளவுக்கு உங்களுக்கு செம்ம ரிசல்ட் தரக்கூடிய இந்த டையை தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். உங்கள் முடியை வந்து நல்லா கரு கருன்னு மாற்றி கொடுத்துரும். இது வந்து இளநரையாக இருந்தாலும் சரி, முதுநரையாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே நல்லா வந்து ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். இதை ஒரு டைம் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா அப்புறம் நீங்கள் அடுத்தடுத்து அப்ளை பண்ணுவீங்க. இது மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும் அப்ளை பண்ணாலே போதும், உங்கள் முடியோட வளர்ச்சியை அதிகப்படுத்தும். நல்லா கருகருன்னு வளர்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். முடி உதிர்தல் இருந்தாலும் அதையும் சரி பண்ணணும். ஏன்னா நம்ம நெல்லிக்காய் பொடி இதில் ஆட் பண்ணுறதுனால நல்லா நிறைய சத்துக்களை கொடுக்கக்கூடிய பொருள்களை தான் இதில் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, நல்லா ஃப்ரை ஆகிட்டு இருக்கு. இப்போ ஓரளவுக்கு நமக்கு ஃப்ரை ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம விட்டுட்டோம்னா உங்களுக்கு அனல் வர ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா அப்படியே ஹீட்லேயே இருக்க இருக்க அனல் வந்து உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் கட்டி கட்டியாக ஆயிரும். அதுக்காக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா இப்போ நம்ம கலந்து விட்டாச்சு.
இதில் முடிஞ்ச அளவுக்கு தண்ணி சேர்க்காத அளவுக்கு இந்த ஹேர் டையை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஓரளவுக்கு ஆறிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த லிக்விடை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு நமக்கு ஒரு பிளாக் கலரில் இருக்குது பாருங்கள். இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை எதுவுமே பண்ண வேணாம், அப்படியே நம்ம விட்டுற வேண்டியதாங்க. ஒரு தட்டை போட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மூடி வச்சா போதும், நமக்கு சூப்பரான ஒரு நேச்சுரல் ஹேர் டை ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். இதில் எக்ஸ்ட்ராலாம் எதையுமே நீங்கள் சேர்க்க வேணாம். அதேமாரி ஸ்டவ்வில் வச்சு சூடுபடுத்தவும் வேண்டாம். இப்படி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் இதை வந்து ஓவர் நைட் நம்ம விட போகிறோம். இப்போ நல்லா நம்ம கலந்து விட்டாச்சு. சூடுபடுத்த போகிறதில்ல. நம்ம இந்த ஹீட்லேயே இது வந்து உங்களுக்கு ரெடி ஆயிடும். ஹேர் டை பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. அப்படியே இருக்கட்டும். இது வந்து மை மாதிரி பிடிக்குங்க கையில். அதனால் பார்த்து நம்ம க்ளவுஸ் போட்டு தான் இந்த டையை வந்து நம்ம அப்ளை பண்ணணும். பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு. இப்போ நம்ம இதை வந்து ஓரளவுக்கு ஆறிடுச்சு. நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம இதில் ஒரு தட்டு போட்டு மூடியாச்சு. நம்ம ஓவர் நைட் விட்டுட்டு அடுத்த நாள் நம்ம எடுத்து பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு 5 மணி நேரம் மட்டுமே விட்டுட்டு நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குறைஞ்சது ஒரு 5 மணி நேரம் ஆச்சுங்க. நம்ம டை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். எந்த அளவுக்கு நமக்கு பிளாக்காக சேஞ்ச் ஆயிருக்கு. ஆல்ரெடி பிளாக்காக தான் இருக்கும். ஆனால் இது வந்து கையில் எடுத்திங்கனாலே அந்த கம் மாதிரி உங்களுக்கு அப்படி பிடிக்கும். நல்லா ஒரு கலர் கொடுக்கும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் டை எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எந்த அளவுக்கு சூப்பரான ஒரு எக்ஸலண்ட்டான டைங்க. நம்ம முடியல நல்ல கருமையை கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான டை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். ஓவர் நைட் விட்டிங்கன்னா ரொம்ப திக்காக உங்களுக்கு கட்டியாக ஆயிடுச்சுன்னா அடுத்த நாள் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இதில் நீங்கள் தேவைப்பட்டால் தயிர் கூட ஆட் பண்ணி உங்கள் ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு சிலர் வந்து டை வந்து ஹேரில் அப்ளை பண்ணால் ஹேர் ஸ்கேல்ஃப் வந்து ட்ரை ஆகுது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து கேர்டு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் அதாவது அப்ளை பண்ணும்போது ரொம்ப திக்காக இருந்தால் மட்டும் கேர்டு யூஸ் பண்ணி அப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி டை வந்து சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதில் வந்து இன்னொரு முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட் நம்ம ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஹேர்லாம் அப்ளை பண்ண வேண்டியதாங்க. செம்மையாக நமக்கு ரிசல்ட் கொடுக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, எக்ஸலண்ட்டான டையாக இருக்குது. இப்போ நம்ம இதில் ஒரு முக்கியமான ஒரு பொடியை ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்றதை பார்க்கலாம். இப்போ இது கூட நம்ம ஆட் பண்ண போகிறது இண்டிகோ பவுடர், அதாவது அவரி பொடி தாங்க. இந்த அவரி பொடியை மட்டும் நீங்கள் சேர்த்துட்டு ஹேரில் அப்ளை பண்ணிக்க வேண்டியதான். 2 ஸ்பூன் அளவுக்கு அவரி பொடியை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு இதை நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். மிக்ஸ் பண்ண உடனே நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்க வேண்டியதுதான். நீங்கள் ஓவர் நைட் கூட வச்சு தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஓவர் நைட் வச்சுட்டு எடுத்ததுக்கு அப்புறமேட்டு நீங்கள் இந்த அவரி பொடியை மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குது பாருங்கள் டை.
நான் உங்களுக்கு கையிலேயே எடுத்து காட்டுறேன் எந்த அளவுக்கு நல்லா ஒரு கலர் கொடுக்குது அப்படின்ட்டு. அதுக்கப்புறமேட்டு எடுத்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். டை பாருங்கள் எப்படி ரெடி ஆயிடுச்சுன்ட்டு, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. லைட்டாக டச் பண்ணால் போதுங்க, உங்கள் முடியல எடுத்து அப்படியே அப்பணுன்னு கூட அவசியமே இல்லை. லைட்டாக நீங்கள் டச் பண்ணாலே போதும், அந்தளவுக்கு இந்த பாருங்க எப்படி வந்து பிளாக்காக மாறுது பாருங்கள். கையில் எப்படி பிடிக்குது பாருங்கள். அவ்வளோ ஒரு சூப்பரான டைங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நான் இங்கே பாருங்கள் எப்படி பிடிக்குது பாருங்கள். அதில் இருக்கிற நீர் தாங்க இந்த மாதிரி நம்ம கையில் பிடிக்குது. டை கூட நம்ம அந்த திக்கான கன்சிஸ்டன்சி கூட நம்ம கையில் ஒட்டலை. அந்த ஈர பசை தான் நமக்கு இந்த அளவுக்கு ஒரு பிளாக் கலர் கொடுக்குது. எப்படி பிடிக்குது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ஒட்டுதுன்னு பாருங்கள். கண்டிப்பாக இந்த ஹேர் டை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பரான ரிசல்ட்டு. அது மட்டும் இல்லை, இயற்கையான முறையில் ஒரு சூப்பரான ஹேர் டை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லை. எவ்வளோ அருமையான ஹேர் டை நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்தா தான் தெரியும். அவ்வளோ சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். இதை எல்லாருமே பயன்படுத்தலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, இளநரை முதுநரை எல்லாத்துக்குமே இது ஒரு சூப்பரான சொல்யூஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க, இந்த ஹேர் டை என்னுடைய ஹேர்லாம் நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துருந்தலாம்.